வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இந்தியா கூட்டணியோட மாஸ்டர் பிளான் திக் திக் நிமிடங்கள். அடுத்த பிரதமர் யார் யா? அண்ணாமலையால் பாஜகவுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ரொம்ப ஆங்ஷியஸாக அப்படி தூண்டுறதை விட நம்ம மோடியோட முகத்தை பார்க்கும்போது இந்த நாடே சிரிக்குது. இதை பற்றி எல்லாத்தையும் தீர்க்காதமாக எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ மோடியோட நிலைமை பார்த்தீங்கன்னா திங்கவும் முடியாமல், தூங்கவும் முடியாமல், நடக்கவும் முடியாமல், உட்காரவும் முடியாமல் ஆளை அல்லல் பட்டு அந்த முகத்தை பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பிரகாசம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்காங்க பாருங்கள் ரெண்டு பேர், சந்திரபாபு நாயுடும் nitishkumar உம். அவங்க போடுற பிளானும் அவங்க கேட்குற கேள்விகளும், அதாவது அவங்களுடைய கோரிக்கைகள், இதுதான் வேணும், இல்லைன்னா தம்பி அடுத்த நிமிஷம் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி அப்படி என்னத்தை கேட்டாங்க. நடுவில் ஆட்டுக்குட்டி பிரியாணி ஆகக்கூடிய கதைகள், மேலும் ஆட்டுக்குட்டியை திமுக பி டீமு அப்படின்னு சொல்லிட்டாங்க. யார் சொன்னது, எதுக்கு சொன்னது, ஓ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்க ஆட்டுக்குட்டி அப்படின்றதும், ஆட்டுக்குட்டியை திரும்ப பிரியாணி ஆக்கிற கதை என்னைக்கு நடக்க போகுது, விரைவில் சிறையா அப்படின்ற பேச்செல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் இந்த காணொலியில் ஒரு விடை கிடைக்க போகுது. மேலும் modi அவர்கள் பிரதமர் ஆகிறாரோ இல்லையோ, நீண்ட நாள் ஆசை, இந்த நாட்டு மக்களின் ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். அவர் ஆட்சியில் ஒரு மூணு மாதம் இருந்தாலும் சரி, ஆறு மாதம் இருந்தாலும் சரி, அவர் அல்லல் படுற காட்சியை பார்க்கறதுக்கு இந்த இந்திய மக்களும் சரி, உலகில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. இது என்ன அப்படி என்ன நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நாம சேனல் arise roby சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு பார்க்கலாம். ஆம் நண்பர்களே, தமிழர்கள் கூட சேராதப்பா. இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடை வச்சு ஒரு ட்விஸ்ட் கொடுக்கலாம்னு நினச்ச modi அந்த பக்கம் அப்படியே யூட்டர்ன் அடித்து நம்ம ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காரு. இதை கேட்க நம்மால் தமிழர்கள் கூட சேராத, ஏன்னா ஏற்கனவே நம்மால் சொல்லியிருக்காரு தமிழர்கள் திருடர்கள் அப்படின்னு ஒடிசாவில் பேசியிருக்காரு. ஏண்டா எங்களை திருடர்கள்னு சொல்லுவ, ஆனால் இங்கே வந்து கன்னியாகுமரியில் வந்து மெடிடேஷனா, அது ரெண்டு நாளைக்கு இருபது கோடியா அப்படின்ற மாதிரி தான் இப்போ தமிழர்கள் காண்டோடு இருக்கிறாங்க. அந்த மோடியோட மேலே இருக்கிற காண்டை நம்ம ஆட்டுக்குட்டி மேலே காட்டினா கூட நம்ம ஆச்சரியப்படுறது கிடையாதுங்க. ஏன்னா தமிழர்கள்லாம் என்ன கேவலமாக போச்சா. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் தமிழர்களை பற்றி பேசுனதுக்கு நம்ம சீமாஞ்சி சைமன் எனும் சீமாஞ்சி இருக்கார்ல, அவர் எதுவும் பேச மாட்டார். அடுத்து நம்ம ஆட்டுக்குட்டி இருக்கான் பாருங்க, அவன் ஒரு வெங்காயம், அவனை விடுங்க, இப்போ எதுக்கு அவனை பற்றி பேசிக்கிட்டு நினைக்கிறீங்களா? ஆனால் அவன் பண்ண உள்குத்து வேலை தான் பெரிய வேலையாக இருக்குது. சரி, chandrababu naidu என்ன கோரிக்கை வச்சார் அப்படின்னா, வச்சாரு பாருங்க, ஃபியூஸ் பல்பை பிடுங்கிட்டாரு. எனக்கு கொடுக்கறதா இருந்தால் சபாநாயகர் பதவியை கொடுத்துருப்பா. அடுத்து இன்னொன்று ஒன்று deputy finance minister, finance minister position வச்சுக்கோ, ஆனால் டெபுட்டி ஃபினான்ஸ் மினிஸ்டர்னு ஒன்று நீயே உருவாக்கி அதை என் கையில் கொடுத்துரு. இதுக்கு மேலே எனக்கு பல விஷயங்கள் எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் உனக்கு ஃபோனை போடுவேன், இல்லை நீயா ஃபோன் போட சொல்லுவேன், நீ ஃபோனை போட்டு என்கிட்ட கேட்கணும் இப்படின்ற மாதிரி போட்டு தாளித்து எடுத்திருக்காப்புல. சரிங்க, இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது பத்து அமைச்சர் பதவி வேணும். அடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம் தம்பி, அதுக்கு உள்ளார வரலன்னா அவ்வளோதான். மோடியை கதற விட்றாப்புல அந்த பக்கம் நிதிஷ். ஏன்னா நிதிஷை பற்றி நமக்கு நல்லா தெரியும். அவர் இந்த பக்கம் ஒரு கால் அந்த பக்கம் ஒரு கால் யூட்டர்னை போட்டு மேலே ஒரு இதுவாக விடுவார், என்னென்ன பண்ணுவாப்புல பண்ணுவாப்புல. chandrababu naidu யார், modi மேலே என்ன ஒரு அபிப்பிராயத்தில் இருக்கார் அப்படின்றத நம்ம சேனலில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். டெரரிஸ்ட்னு சொல்லாதது தான், பட் we believe in செக்குலரிசம்னு ரொம்ப அருமையாக பேசியிருப்பார் chandrababu naidu. ஆக மொத்தம் இந்த பாஜக கூட்டணியில் இருக்கிறதுல அவருக்கு துளி கூட விருப்பமும் கிடையாது. ஆனால் ஏதோ நடக்குதுங்க, ஒரு மாஸ்டர் பிளான் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது. சரி, நாயுடுவாலும் நிதிஷ்வாலும் என்ன தான் செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கீ கொடுத்து அவனுங்க மண்டையை ஒன்றும் ஒர்க் அவுட் பண்ண முடியாத ஆக்கி, ஆளை பார்த்தீங்களா எப்படி இருக்காப்புலன்னு அப்படியே போக வச்சு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் எல்லாரும் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆக்கி, அதுக்கப்புறம் ஆட்சியை கலைக்க வச்சு அதுக்கப்புறம் உள்ளார வருவாங்க. அது எப்படி வருவாங்க? ஆமாங்க, பார்த்தீங்களா, நடுவில் ஃபஸ்ட்டு சுழியை போட்டிருக்கவர் ஜிபேயில் சிக்கிய அண்ணாமலை தேர்தல் அதிகாரிக்கு பறந்த புகார். இதை அப்பயே வந்து மூடிட்டாங்க. ஆனால் திரும்ப பல விஷயங்களில் இப்போ அண்ணாமலைஜி அவர்கள் மாட்டக்கூடிய விசேஷங்கள் இருக்குது. இதனால் நம்ம amitshahவும் மோடிஜியும் பதவியை இழந்த பிறகு என்ன பண்ண முடியும்? கூடவே சேர்ந்து ஆட்டுக்குட்டி கூட பிரியாணி திங்க வேண்டியது தான். மேலும் பார்த்தீங்கன்னா திமுக பி டீம்னு சொன்ன உடனே பல பேருக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ஜெயக்குமார் இப்போ திடீர்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டுருக்காரா, இல்லை உண்மையாலுமே அதுதானா? எப்பா நீ திமுகவோட பி டீமா? ஆக மொத்தம் திமுகவும் அடிக்க போகிறானுங்க, பாஜகலையும் அடிக்க போகிறானுங்க, அதிமுகவில் ஏற்கனவே ரெடியாக இருக்கானுங்க, நாலா பக்கமும் சூழ்ந்து இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் நாம் தமிழர் ஒரு பக்கம்னு வச்சுக்கோங்க. ஸோ நாலு பக்கமும் அடிக்க ஆரம்பித்தா எங்கே போகும் இந்த ஆட்டுக்குட்டி? அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல. ஆமாங்க, உணவு தூக்கம் எதுவுமே இல்லை நம்ம குருஜிக்கு. யார்? நம்ம அண்ணாமலையோட குருஜிக்கு. எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்டோன்னு வாங்க பார்த்தீங்களா. ஒரு வேலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸுன்னு போடுவார், ஒரு நாளைக்கு மூணு ட்ரெஸ்ஸு, டோட்டலாக ஒரு நாளைக்கு ட்ரெஸ்ஸு மூணு லட்சம். ஆனால் ஒரே ட்ரெஸ்ஸோட போட்டு திரிஞ்சிட்டு இருக்காரே, கப்பு தாங்க முடியலையேடா. உணவு தூக்கம் எதுவுமே இல்லாமல் தெரியும் நமது மோடிஜி. எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க மக்கள். ச ச ச ச பத்து வருஷம், பத்தோ பத்து, ம் அந்த பத்தில் என்னென்ன அனுபவிச்சிருப்பாங்க மக்கள். அதுதான் பாருங்க, மனுஷன் என்னமா சோகத்தில் இருக்கிறாப்புலன்னு. ரெண்டு பேர் ரெண்டே பேர் கண்ணில் வேரில் விட்டு ரெண்டு கண்ணிலையும் ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்து நம்ம சந்தோஷப்படும். அது மட்டும் இல்லைங்க, ஆவிகளும் பாவிகளும் பாஜக ஆதரவு. செத்து போனவெல்லாம் ஓட்டு போட்டிருக்கானுங்க, கேரளாவில் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. இப்படி தான் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்க தோணும். அப்படித்தான் இவங்க பல இடத்துல ஜெயிச்சிருக்கானுங்க போல இருக்குது. இதை ஒரு தனி காணொலியாகவே பார்ப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பாஜகவோட இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்சம் பேரை கெடுத்ததே இந்த இந்த கோட்டான் போட். படகுல சென்று கால் முழம் இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு போட்டை விட்டு எவனாவது பார்ப்பானா? அங்கேயே முடிஞ்சு போச்சுங்க ஜோலி. அதில் தான் பிள்ளையார் சொல்லி போட்டாப்புல நம்ம ஆட்டு. இந்த லட்சணத்தில் தான் இது பாஜக வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்குன்னாங்க. அதுக்கு நடுவில் ஒரு தடவை ஊர் மக்கள் துரத்த நம்ம வடிவேல் மாதிரி ஆட்டோவை எடுத்து தப்பிச்சு ஓட நடுவில் பல சீன்களை விட்டுட்டு இருந்தார். தப்பித்து ஓடினாரா அண்ணாமலை? அண்ணாமலையின் ஆட்டோ வீடியோ. ஆனால் இங்கே வாங்குறது பல்பு கிட்டத்தட்ட வடிவேல் காமெடி மாதிரிதாங்க. ஆனால் நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா மூலமாக அதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கோயம்புத்தூர் எலெக்ஷன் இதுன்ற ஒரு எஸ்இஓ இதில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் அண்ணன் விட்டு அண்ணன் பெரிய ஹீரோ மாதிரி காமிச்சிருக்காப்புல நார்த் இந்தியாவில். ஆனால் அவங்களுக்கு இது வந்து உண்மையான நிலவரம் என்னன்னு தெரியல. ஒருவேளை இங்கேருந்து அங்கே ஓடிடலான்னு பிளான் போட்டாரா என்னன்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு பூஜ்ஜியம் தான் அப்படின்றது நல்ல விலாவரியாக தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா இவ்வளோ தூரம் மால் ப்ராக்டிஸ் பிட் அடித்து கப்பி அடித்து இப்படியெல்லாம் ஃபோர்ஜரி பண்ணியே இவ்வளோ தான் ஜெயிக்க முடியாமல் போனப்போ இவர் அடுத்தது இந்த வேலையெல்லாம் செய்யாமல் இருந்தால் எந்த அளவுக்கு இருப்பார்? பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக அதையும் நம்ம மேலும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வர்சஸ் சீமான் பொது விவாதத்துக்கு வரியா, நான் கட்சியை கலைச்சிட்டு போகிறேன், நீ என்னை விட அதிகமாகிடுவியா அப்படின்னு சொல்ல இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். சீமானுக்கு அண்ணாமலைக்கும் இருந்த பிரச்சனை, சீமான் உடனே அங்கே சவால் விட அண்ணாமலையை அந்த சவாலை ஏற்றுக்க, இப்போ பார்த்தீங்கன்னா சீமான் நிஜமாலுமே அண்ணாமலையை விட கம்மியாக பர்சன்டேஜ் போக, அண்ணாமலை திமுக கிட்ட சவால் விட உங்கள் கட்சியில் ஒரு பயலும் எம்எல்ஏ ஆக மாட்டான், பார்த்தீங்கன்னா நான் தான் முதல் ஆள் கோயம்புத்தூரில் எம்எல்ஏ எம்பி ஆகி இந்த எலெக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் எம்பி எம்பி வந்து நான் தான் யா அப்படின்ற மாதிரி போட கடைசியில் நாற்பதுக்கு நாற்பது நாளை நமதே நாற்பதும் நமதே அப்படின்னு திமுக இவன் தலையிலேயே விபூதி அடிக்க, ஆக மொத்தம் பி டீம் சிவாஜியும் ஒழிஞ்சு போனாப்புல, நம்ம ஆட்டுக்குட்டியும் பிரியாணி ஆயிட்டா. சரிங்க, இப்போ என்ன தான் சொல்ல வரீங்க? ஏதாவது ஒரு முடிவுக்கு வருவாங்களா? யார் பிரதமர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து என்ன ஆக போகுதுன்னா ஆட்டுக்குட்டி எங்கே இருப்பாருன்னே தெரியல. அடுத்து நிருபர்களோட ரொம்ப காரசாரமாக பேசுகிறத பார்த்தாலே தெரியுது மன உளைச்சல் அதிகமாக இருக்கா. அப்பா இப்போ பிரதமர் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் தான் பாஜகவும் இருக்கிறாங்க, மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இது சம்மர் ஹாலிடேஸே இப்போ தான் முடிஞ்சிச்சு. எல்லாருக்குமே வந்து இந்த எலெக்ஷன் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய கவனத்தை ஈர்த்திருந்தாலும் modi அவர்கள் இப்படி சின்னாபின்னமாக இருக்கிறது, அதாவது ராகுல் ஜெயிக்கலினாலும் பரவாயில்ல, காங்கிரஸ்காரங்க ரொம்ப குஷியாக இருக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் நம்ம கைக்கு தான் வந்த போகுது, தானாக வரும் அப்படின்னு ஒரு வடிவேல் காமெடி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் வடிவேல ரெண்டு கையும் வச்சுட்டு ஆ நல்லா போடுங்க நல்லா போடுங்க நல்லா ஒன்றும் மண்ணும் போடுங்க அப்படின்னோடனே அதான் தீர்ந்து போச்சுல்ல கிளம்ப வேண்டியதுனே அப்படின்னுவானுங்க. அவனுங்க சொல்லுவானுங்க அது தானாக வரும் அப்படின்னுவானுங்கல்ல, அந்த கதையாக தாங்க போச்சு. தானாக வரும்னு அவனுங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இப்போ ரெண்டு பேரும் உள்ளார போனவங்க எதுக்குன்னா வச்சு செய்ய போகிறானுங்க. ஏன்னா அவங்களுடைய மனஸ்தாபங்கள்லாம் கடந்த காலங்கத்தில் இருந்ததில்ல, அதெல்லாம் மனசில் வெஞ்சன்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா modi கொஞ்சம் நெஞ்சமாக நடந்துக்கிட்டாப்புல, ஆட்டம் கொஞ்சம் நெஞ்சமாக. இப்போ நிர்மலா பதவி போயிடுச்சு.
அதுக்கு அடுத்தது நம்ம amitshah அவர்கள், அதுக்கு அடுத்தது கடைசியாக நம்ம modiக்கு கரும்புலி செம்புலி குத்திதாத குறை தான் வந்து அவரை டீசெண்டாக நீ வெளில போயிடுப்பான்னு சுப்பிரமணிய சாமி சொல்கிறாரு. நீ டீசெண்டாக போனீன்னா உனக்கு நல்லது, இதை நான் சொல்லப்பா, அவர் சொல்கிறாரு. இதே ஸ்லாங் இந்த மாதிரி தான், டீசெண்டாக போயிடு அதான் உனக்கு நல்லது, இல்லைன்னா நாங்களாக போக வைப்போம். அப்போ உள்ளுக்குள்ளாரியே பெரிய உள்குத்துலாம் இருக்குது போல இருக்குது, மொதல் அதை சமாளிச்சுட்டு வரணும்ல. சரி, பதவி பிரமாணம் கேன்சல் ஆச்சு, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் modiயை பார்க்குறதுக்கு இந்திய மக்கள் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் மக்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்ன இனிமேல் விதவிதமாக ட்ரெஸ்ஸு போட முடியாது, மினுக்க முடியாது, ஃப்ளைட்டில் பல நாடுகளுக்கு ஊர் சுற்ற முடியாது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அடுத்தது திரும்ப வரீங்களா எப்பயாவது விவேகானந்தா? மெடிடேஷன், இன்னும் ஒரு மெடிடேஷன் போடலாமே, கொஞ்சம் நல்ல தூக்கம் வரும்ல. லை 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 ஆமாங்க, பார்ப்போம் பார்ப்போம்.